ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்வில் சந்தோஷம் வேண்டும் எப்பொழுதும். அது எனக்கும் தெரியும். நீ கேட்பதும் என்னிடம் அதேதான். எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கிறேன், எனக்கு சந்தோஷத்தை தாருங்களேன் என்று என்னிடம் நீ கேட்பாய். அதற்குத்தானே நான் ஓடோடி வந்துவிட்டேன் தங்கமே. இத்தனை நாள் நீ கேட்டுக்கொண்டே இருந்தாய், நானும் இன்னும் தருகிறேன் என்று சொன்னேன். ஆனால் இன்று உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை நிலையாக தரவே வந்துவிட்டேன் இந்த வாராகி. இனிமேல் இந்த வாராகி தரப்போகும் சந்தோஷத்தை எல்லாம் நீ பார்த்தாயானால் நீயே வாராகி அம்மா எனக்கு நல்லது செய்ய ஆரம்பித்து விட்டாள் என்று சொல்லும் அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய நல்ல விஷயங்கள் அனைத்தையுமே செய்ய போகிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்பட வேண்டியது இல்லை. என்னை நம்பி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் சொல்வது இது ஒன்றுதான். என்னை நம்பி வந்த என்னுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திற்கும் கவலைப்படக்கூடாது. காரணத்தை கேட்டால் உங்களை பாதுகாக்க அம்மாவாகிய நான் இருக்கிறேன். இந்த அம்மாவாகிய நான் எப்பொழுதும் உங்களை காவல் காப்பேன். எந்த ஒரு தீய சக்தியையும் உங்களுடைய வீட்டு வாசல் கூட நெருங்க விட மாட்டேன். உங்களை சுற்றி என்னுடைய பாதுகாப்பு வளையமானது எப்பொழுதும் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். நீங்கள் தான் தேவையில்லாமல் ஏதேதோ போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள். ஆனால் உங்கள் வாழ்வில் சந்தோஷம் என்ற விஷயம் மட்டும்தான் இருக்கிறது. சந்தோஷத்தோடு இருங்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். சந்தோஷமோ அது கஷ்டமோ நிச்சயமாக எல்லாமே நல்லதுக்கு என்று நினைத்து கொள்ளுங்கள். பிரச்சனை வந்துவிட்டது, தாங்க முடியவில்லை என்றால் உனக்குள் நீ தைரியத்தை கொடு. நீ கொடுக்கும் தைரியத்தில் தான் உன்னுடைய மனமானது அடுத்த கட்ட முடிவையே எடுக்கும். நீ சோர்ந்து போய் இருந்தால் எதுவுமே செயல்படாது. அப்படியே இருந்துக்க வேண்டியதுதான். புரிகிறதா? அதனால் எப்பொழுதும் என்னாலும் நான் என்ன சொன்னாலும் அதை உடனடியாக கேள். காலம் முழுவதும் நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்வில் சில பிரச்சனைகள் நடந்துவிட்டது என்பதற்காக சோர்ந்து போய்விடாதே. நிச்சயமாக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளலாம். நிச்சயமாக அனைத்தையும் சரி செய்யலாம். சரி செய்ய முடியாது என்பது இவ்வுலகில் என்ன இருக்கிறது? ஏதோ ஒரு வழிகள் எல்லாவற்றுக்கும் உண்டு. அந்த வழியை நானே உனக்கு காட்டுகிறேன். எல்லாமே சரியாகும். நித்தம் நித்தம் உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சந்தோஷமானது கிடைக்க வேண்டும். நிச்சயமாக கிடைக்கும். பல்லாண்டு காலம் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கும்.
யார் சொன்னது? உன் வாழ்க்கையை பார்த்து, உன்னை பார்த்து நீ எந்த ஒரு விஷயத்தையும் சுயமாக செய்ய மாட்டாய், யாராவது உனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நீ செய்வாய் என்று சொல்லி மட்டம் தட்டினார்களே, தனியாளாக நின்று நீ ஜெயிப்பாய் வாழ்வில். தனியாளாக நின்று வாழ்வில் முன்னுக்கு வருவாய். உன் வாழ்க்கையில் யாருமே இல்லை என்றாலும் நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையினாலும் உன்னுடைய தைரியத்தினாலும் நிச்சயமாக நீ முன்னுக்கு வருவாய். எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு முதலில் குழப்ப வேண்டாம். உன்னுடைய கடமை என்ன, உன்னுடைய வேலை என்ன, என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அந்தந்த நேரத்திற்கு சரியாக செய். நேரத்தையும் நாளையும் மட்டும் விட்டு விடாதே. அந்தந்த நேரத்தை அந்தந்த நாள் நீ செய். நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதுதான் நடக்கும். நீ செய்து விட்டாய், உன்னுடைய கடமையில் நீ சரியாக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நல்லதுதானே நடக்கும், நல்லதுதான் நடக்கும். இந்த வாராகியானவள் உன்னை எக்காலமும் எந்த ஒரு நிலையும் உன்னை கலங்க விட மாட்டேன். நீ எந்த அளவு திருப்தியோடு இருக்கிறாயோ அந்த அளவு நானும் திருப்தியாகத்தான் இருப்பேன். நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் மனதுக்குள் வைத்துக்கொள். எப்பொழுதும் எதையும் கண்டு பயப்படாதே. நான் இருக்கிறேன், நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதுதான் செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். எனக்கு உன்னை வாழ வைப்பதை விட வேறு என்ன முக்கியமான வேலை சொல்? நானோ ஒவ்வொரு நாளும் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்பதை பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக நீ எப்பொழுதும் நிலைத்துதான் இருக்கிறேன். நீதான் தேவையில்லாமல் ஏதேதோ பயந்து கொண்டு இருக்கிறாய். பயப்படாதே, நிச்சயம் உன் வாழ்வில் எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். தங்கமே, எப்பொழுதும் உன் கூட தான் இருப்பேன்.